அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பொய் பேசுவதால் நோன்புக்கு பாதிப்பு ஏற்படுமா? இது ஒரு சகோதரருடைய சந்தேகம். அன்பிற்குரியவர்களே, பொதுவாக மனிதனிடம் இருக்கக்கூடாத அருவருக்கத்தக்க வெறுப்பிற்குரிய ஒரு நிலைதான் பொய் பேசுதல். ஒவ்வொருவரும் தம்மிடம் இந்த நிலை வராமல் பாதுகாத்துக் கொள்வது மிக மிக அவசியம். அப்படி இருக்க அல்லாஹுவுக்காக பகல் முழுவதும் பசித்திருக்கக்கூடிய நோன்பு என்கிற வணக்கத்தை யார் மேற்கொண்டிருக்கிறாரோ அவர் பொய் பேசுவதால் நிச்சயமாக அவருடைய நோன்புக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். புகாரி எனும் ஹதீஸ் தொகுப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாவது செய்தியில் வரக்கூடிய கருத்து என்னவென்றால், யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டு விலகவில்லையோ அவர் பசித்திருப்பதோ அல்லது தாகித்திருப்பதோ அல்லாஹுவுக்கு தேவையில்லை. அதாவது நோன்பாளி பொய் பேசுவதால் அல்லாஹுவிடமிருந்து அவருடைய நோன்புக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு கூலி கிடைக்காது என்பதே இதன் பொருள். எனவே நோன்பாளி மட்டுமல்ல, பொதுவாகவே ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும், ஏன் ஒவ்வொரு மனிதனும் பொய்யை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வது அவசியம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு விளக்குகிறது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.